இன்னைக்கு நான் பிறந்த ஊர் திருவிழா. ஒரு சில காரணங்களால ஊருக்கு போக முடியல. அப்படி ஒரு வேளை ஊருக்கு போயிருந்தேன் அப்படின்னா சொந்த பந்தங்களோடையும் நண்பர்களோடையும் என்னை மாதிரி நிறைய பிறந்த மக்களும் வந்திருப்பாங்க. அவங்க கூடலாம் சேர்ந்து கடந்த காலத்தை பற்றி பேசி சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக அந்த திருவிழாவை கொண்டாடி இருந்திருப்பேன். ஒவ்வொரு தடவை திருவிழாக்கு போக முடியலை அப்படின்னா அந்த வருத்தத்தோட சேர்த்து ஒரு கவிதையும் கண்டிப்பாக எனக்குள்ள உதிச்சிருங்க. அப்படி இன்னைக்கு உதிச்ச கவிதை என்னன்னு பார்த்துடலாமா? பிறந்த வேர் பிராக்கெட்ல ஊர். துள்ளி திரிந்த நாட்கள் தூரமாய் போய்விட்டது. தூது வரும் காணொளியில் நிகழ்ச்சி நிரல் முடிவடைகிறது. கண்டு களிக்கிறேன் ஆர்வத்துடன் இருநாள் விழாவை ஒரு நிமிட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில். ஏனோ வேரை விட்டு மண் விலகுவதாக ஒரு உள்ளுணர்வு. இயற்கையின் நியதி இதுதான். எனினும் வேரின் வாசம் மட்டும் உயிருள்ள வரை ஒட்டி கொண்டிருக்கும் என்னில். இதுதான் இன்னைக்கு எழுதின கவிதை. கவிதை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.